ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நெக்ஸ்ட் கிளாஸு இந்த துணியை வந்து எப்படி ஓர் அடிக்கணும், ஸ்ட்ரெயிட் தையல்லாம் போட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிங்க. எப்படின்னா நீங்கள் மிஷின் ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிஷின் துணி வச்சு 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 ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். இது பாருங்கள், நல்லா ப்ராக்டிக்ஸ் ஸ்ட்ரெயிட் தையல் கோடு போட்டுங்க. கோடு போட்டு ஸ்கேலில் கோடு போட்டு அழகாக ஸ்ட்ரெயிட்டாக தையல் வர மாதிரி ஒரு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுங்க. ஸ்ட்ரெயிட் தையல் ஒரு 10 தையல் போட்டு நீங்கள் இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் அடிக்க பழகுங்க. தெரியுதுங்களா? இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தையல் அடித்து ப்ராக்டிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி வேறு ஷேப்லேயும் நீங்கள் ப்ராக்டிக்ஸ் எடுக்கணும். இது ஸ்ட்ரெயிட் தையல். அடுத்தது இந்த மாதிரி தையலுங்கெல்லாம் போட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது மாதிரி தையல்லாம் போட்டு இது மாதிரி ட்ரா பண்ணிக்கிட்டுங்க. பண்ணிக்கிட்டு அது மாதிரி தையல் போட்டு ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா நம்ம நெக்குக்கெல்லாம் இது மாதிரி தைக்க வேண்டி வரும். இது மாதிரி ட்ரா பண்ணிக்கிங்க. ட்ரா இது மாதிரி ட்ரா பண்ணிவிட்டு, நான் எதுக்கு இந்த ஆரஞ்சு கலர் த்ரெட்டு போட்டிருக்கேன்னா இந்த கிளாத்துக்கு உங்களுக்கு தெரியறதுக்காக இது மாதிரி த்ரெட்டை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து அந்தந்த கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் நூலை போடணும். பாருங்கள், இது மாதிரி தைக்க வேணும். நெக்குக்கெலாம் இது மாதிரி தான் அந்த வளைஞ்சி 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 எப்படி எப்படி டிசைன் இருக்கோ அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தைக்க வேண்டி வரும். அதுக்காக இது நெக்ஸ்ட்டு தையல். இந்த தையலை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் தையல். ஸ்ட்ரெயிட் தையல் எதுக்கு தெரியும்னா நம்ம சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு, லுங்கி ஓரம் அடிக்க இது மாதிரி மேல் தையல் அடிக்கலாம். ஸ்ட்ரெயிட் தையல் தான் தேவை சுடிதார் தைக்கிறதுக்கெலாம். இந்த ப்ளவுஸ் நெக் இந்த மாதிரி கர்வ் கர்வாக வர இது எல்லாம் தையல்லாம் வந்து நம்ம நெக்குக்கு யூஸ் ஆகும். அதுக்காக தான் இந்த தையலை ப்ராக்டிக்ஸ் பண்ண சொல்கிறேன்.
மிஷின் நல்லா ஓட்ட ப்ராக்டிக்ஸ் ஆகிட்டோம்னா நெக்ஸ்ட்டு இந்த தையல் ப்ராக்டிக்ஸு பாருங்கள். தையல் ப்ராக்டிக்ஸ் இது மாதிரி பண்ணிக்கணும். ஸ்ட்ரெயிட் தையல், அடுத்தது கர்வ் தையல், இது மாதிரி ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கணும். இது முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, நீங்கள் நல்லா ப்ராக்டிக்ஸ் ஆனோடனே நம்ம சாரீ ஓரம் எப்படி அடிக்கிறது தைக்கணும் சொல்கிறேன். இது வெளிப்பக்கம், அது துணியை பார்த்துக்கணும். வெளிப்பக்கம் எது உள்பக்கம் எதுன்ட்டு. இது வெளிப்பக்கம், இது உள்பக்கம். உள்பக்கமாக தான் நம்ம ஒரு 1/4 இன்ச்சுக்கு பாருங்கள், 1/4 இன்ச், 1/4 இன்ச்சுக்கு மடித்து இன்னொரு ஃபோல்டு பண்ணணும். இது மாதிரி 1/4 இன்ச் 1/4 இன்ச்சு ஃபோல்டு பண்ணிடணும். நான் தைச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வச்சு நம்ம கார்னரில் ரஃப் அடிச்சிடணும். குறுக்கு அந்த கார்னர் வந்து உங்களுக்கு தெரியாது இருக்கிறதுக்காக ரஃப் அடிச்சுக்கணும். ரஃப் அடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக இது மாதிரி தைச்சிடணும். தெரியுதுங்களா? இது வந்து இதுதான் சாரீ ஓர் அடிக்கிறது. இது ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கங்க. ஒரு பிட்டு துணியை எடுத்து ஒரு கர்ச்சிஃப் மாதிரி ஓரம் அடிக்க 4 கார்னர், நான் இதே மாதிரி 4 கார்னர் அடிச்சிங்கன்னா கர்ச்சிஃப் ஆகிடும். பாருங்கள், இது மாதிரி அடிச்சிங்கன்னா 4 கார்னர் ஃபோல்டு பண்ணி இது மாதிரி அடித்து பாருங்கள். அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரம் அடிக்க ப்ராக்டிக்ஸ் வந்துடும். நெக்ஸ்ட்டு தையல், நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா நம்ம லுங்கி எப்படி ஓரடிக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இங்க பாருங்கள், இப்படி ரெண்டு துணியும் ஒன்றா வச்சுக்கணும். ரெண்டு துணியும் ஒன்றா வச்சுக்கிட்டா ஒரு துணி வந்து கொஞ்சம் இப்படி இது மாதிரி வச்சுக்கணும். ப்ளூ கலரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இது ஒரே உங்களுக்கு தெரியறதுக்காக ரெண்டு கலராக நான் எடுத்திருக்கேன். ப்ளூ கலர் அடியில் இருக்க துணி கொஞ்சம் பெருசாக இருக்கணும், மேலே இருக்க துணி கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அதாவது 1 இன்ச் கம்மியாக இருக்கும், 1 இன்ச் இல்லை 1 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபோல்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் போட்டுடணும். ஜாயின் பண்ணிடணும், ரெண்டுத்தையும் வந்து ஜாயின் பண்ணிடணும்.
ஜாயின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள், இப்படி ஃபோல்டு பண்ணி, அதாவது இப்படி பிரிச்சிடணும். இப்படி பிரிச்சுட்டு இப்படி இந்த ப்ளூ கலரை இப்படி ஃபோல்டு பண்ணணும். மடித்து இந்த இப்படி இது மாதிரி பண்ணி நல்லாவே ரெண்டுத்தையும் ரெண்டு பீஸையும் இப்படி பிரித்து வச்சுக்கிட்டு இந்த ப்ளூ கலர் துணி இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ளூ கலர் துணியை அப்படியே மடிச்சிடணும். மடித்து அப்படியே ஓரடிச்சிடணும். அப்படியே தையலில் போட்டுற வேண்டியதுதான். தையல் அது க்ளோஸ் ஆகிடும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் எண்டையும் அது மாதிரி ரஃப் அடிச்சு விட்டுடணும். அடிச்சிட்டா தான் ரெண்டு பக்கமும் பிரியாத இருக்கும். பார்த்தீங்களா? ரெண்டு தையலும் முன்ன உள்ள வெளியே ரெண்டும் சேமாக தெரியுது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு பிசுறு கூட தெரியல பாரு. பிசுறு தெரியாத இருக்கிறதுக்கு தான் இது லுங்கிக்கு அடிக்கிற தையல். இதே மாதிரி நம்ம பில்லோ கவருக்கு ஒரு பேக்கை தைக்கணும்னா இந்த தையல் தான் யூஸ் பண்ணணும். புரியுதுங்களா? இது வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. ஏன்னா பிக்னஸுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகும். இது எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இன்னர்லாம் இப்போ எல்லாம் ரெடிமேட் எடுத்துக்கிறாங்க. அதனால் இன்னரு பெட்டிக்கோட்டு அதெல்லாம் தேவைப்படாது. சப்போஸ் நம்மக்கிட்ட அது பிட் துணிங்க இருந்தால் அது நம்ம இன்னர் யாரும் இப்போ தைக்கிறதில்ல. உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் வர்றதுக்காக இன்னரு, இன்ஸ்கர்ட்டு, ஃப்ராக்கு, பெட்டிக்கோட்டு இது மாதிரிலாம் தைக்க இது பண்ண போகிறோம், தைக்க சொல்லித்தர போகிறோம். இப்போ பேசிக்காக வந்து எல்லாம் கேட்குறாங்கன்னா ப்ளவுஸு ஸ்ட்ரெயிட்டாக எல்லோரும் ஸ்ட்ரெயிட்டாக போயிடணுன்றாங்க. ஸ்டெப் ஸ்டெப்பாக போகிறதுக்கு எல்லாருக்கும் பொறுமை இல்லை. அதனால் ஸ்ட்ரெயிட்டாக ப்ளவுஸ்க்கு சொல்லி கொடுங்க ஆண்டி, சுடிதார் சொல்லி கொடுங்க ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இன்றைக்கி சுடிதார் கட்டிங் பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.